அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த பாலாவின் sathyabalas temple சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை நம்பிக்கை கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பேருங்க Baathaala sembu muruganங்க. இந்த கோயில் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே ராமலிங்கம்பட்டி என்ற ஊரில் தாங்க இருக்கு. இந்த கோயில் கருவறை பூமிக்கு அடியில் பதினாறு அடி ஆழத்தில் இருக்கு. பதினேழுக்கு இருபத்தொன்று அகலத்தில் ஒரு கோயில் இருக்கு. அதுக்கும் உள்ள ஒரு கருவறைன்னா எட்டுக்கு எட்டு சைஸில் முருகர் வீட்டு இருக்கிறாருங்க. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இது நம்ம கோயில் முகப்புக்கு வந்தாச்சுங்க. எதிர்க்கே வயல்லாம் வயல்வெளியாக இருக்குது. இன்னும் நிறைய கட்டிடம் இல்லை. ஆனால் அத்தியாவசிய தேவைக்கு ஹோட்டலு எல்லா பொருளும் கிடைக்குதுங்க இங்கே. எல்லா டைமும் இங்கே பிஸியாக தான் இருக்குது. சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். க்யூவில் தான் போகணுன்னு எப்பயுமே க்யூவாக தான் இருக்குங்க. இங்கே வந்து கருங்காலி மாலை தாங்க ஃபேமஸ்ஸு. இந்த கருங்காலி மாலை முருகன் பாதத்தில் வச்சு பூஜை செஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. அதோட ப்ரைஸ் வந்து எட்நூறுரூவால இருக்குது, ஆயிரத்தி நூறுரூவால இருக்குது. சைஸை பொறுத்து கொடுக்குறாங்க. அவைலபிலிட்டி இருந்தால் வாங்கிக்கலாம் எது வந்தாலும். இதுதான் முரு விநாயகர் கோயில், முகப்பிலே இருக்கார். இந்த கருங்காலி மரம் சொன்னீங்க, கருங்காலி மாலை, அதை அணியிறதால திருமண தடை நீங்குன்றாங்க. பஞ்சபூதங்களின் துணை கிடைக்கும், எதிர்மறை சக்திகள் விலகுமா, குழந்தை பேரு கிடைக்கும், செல்வம் பெருகும், ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வீடு நிலம் சொத்துக்கள் சேரும், கல்வி ஞானம் அதிகரிக்கும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படுதுங்க. அதனால மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு மேம்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இது கால bairavar. இது மாதிரி இப்படி கீழே இறங்கி தான் போகணும். பாதாளம் இங்க செம்பு செம்புல மூலவர் இருக்கிறதால செம்பு முருகன் சொல்றாங்க. நம்ம மூலவர் கருவறைக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த செம்பு முருகனை சாதாரண நினைச்சிடாதீங்க, மிகவும் சக்தி வாய்ந்த முருகருங்க. இவர் தாங்க மூலவர். ஓம் முருகா. இவரை கும்பிட்டா நிச்சயமா ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுங்க. Guarantee, hundred percent guarantee. நிறைய பேர் இந்த முருகர் கோயிலை கும்பிட்டுட்டு இங்கே வந்து நல்ல பலனை அனுபவிச்சிருக்காங்க. நானும் கேள்விப்பட்டு தான் போனேன், எனக்கும் நல்லதே நடந்தது. அதனால தான் உங்களுக்கு இந்த ஷேர் பண்ணுறேன். இந்த பாதாள கருவறையில முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறாருங்க. வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தருகிறாருங்க. இந்த சிலைக்கு முன்பு திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகர் சிலையும் இருக்குதுங்க. கோவிலின் முன்புறம் கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமான சங்கிலி கருப்புசாமி கம்பீரமா இருக்கிறாருங்க. பதினஞ்சு அடி உயரம் கொண்ட இந்த சிலை ஒரே கல்லில் செஞ்சிருக்காங்க.
அதே மாதிரி முன் மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிகார தெய்வமாக கால பைரவமும் இருக்கிறாருங்க. இது இந்த விபூதிக்கு நிறைய மகிமை இருக்கு, சொல்கிறேன் இருங்க. இந்த விபூதியை பதினெட்டு வகையான மூலிகை கொண்டு தயாரிக்கிறாங்க. இந்த திருநீர் தயாரிக்கிறது கருந்துளசி, சோற்று கட்டாழை அதோட வேறு, கருஞ்சித்தலகத்தி, பேய் மிரட்டி பூக்கள், மருதாணி, வில்வ ஓடு, கருங்காலி, மரத்தூள், வாழை மரத்தில் அடிப்பகுதி, சித்திர மாதத்தில் பூக்கும் சரக்கொன்றை பூக்கள், தொட்டாசினிங்கி, மஞ்சள், குங்கிலியம், அடுக்குமல்லி, மனோரஞ்சிதம் பூ, மகிழம்பூ, நாகலிங்கம் பூ உட்பட பதினெட்டு வகையான மூலிகைகளை உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த கோயிலை உருவாக்கின திருக்கோளூர் சித்தர் என்றவர் போகருடைய மறு அவதாரம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலின் ஜிபிஎஸ் லொக்கேஷனை ஷேர் பண்ணுறேன். அவசியம் நீங்களும் ஒரு முறை வந்து இந்த முருகன் அருளை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். விடுபட்ட தகவல் தங்களுக்கு தெரிந்திருந்தால் கீழே கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் முருகா.